வணக்கம். என் பெயர் ஸ்ரீஜா, தேர்ட் CS. இன்றைய செய்தி: வறுமையால் தினமும் 30,000 குழந்தைகள் உயிரிழக்கும் அவலம். வறுமை என்பது முற்றிலும் பயங்கரமானது. அது தினசரி பற்றாக்குறை வாழ்க்கைக்கு மட்டும் வழிவகுப்பதில்லை. ஒவ்வொரு மனிதனும் தடையின்றி அனுபவிக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள் மற்றும் சுதந்திரத்தையும் தடுக்கிறது என்பது ஐ. நா. சபையின் பொதுச் செயலாளராக இருந்த கோபி அன்னானின் கூற்று. குறைந்த வருமானம் மற்றும் கண்ணியத்துடன் உயிர்வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பொருட்கள் மற்றும் சேவைகளை பெற இயலாமையே வறுமை என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதை போக்கும் வகையில் ஆண்டுதோறும் அக்டோபர் 17ஆம் தேதி சர்வதேச வறுமை ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி நேற்று முன்தினம் நடந்த விழிப்புணர்வு தினத்தையொட்டி தன்னார்வ அமைப்புகள் வறுமை குறித்த பல்வேறு ஆய்வுகளில் ஈடுபட்டு புள்ளி விபரங்களை அரசுக்கு சமர்ப்பித்து வருகின்றன. உலகம் முழுவதும் எதிர்கொள்ளும் மிகவும் சிக்கலான சமூக பிரச்னைகளில் ஒன்று வறுமை. ஆபத்தான பணிச்சூழல்கள், பாதுகாப்பற்ற வீடுகள், சத்தான உணவு பற்றாக்குறை, நீதிக்கான சமத்துவமின்மை, சுகாதார பாதுகாப்புக்கு மட்டுப்படுத்தப்பட்ட அணுகல், பட்டினி பிரச்னைகள், வீடற்ற தன்மை, அடிப்படை வசதிகள் இல்லாமை என்று அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது வறுமை. சில நேரங்களில் இந்த வறுமை என்பது தவறான செயல்களுக்கு வழிவகுத்து விடுகிறது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி இந்தியாவில் 21.9% மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளனர் என்பது கண்டறியப்பட்டது. இது ஒருபுறமிருக்க, குடும்பங்களில் தாண்டவமாடும் வறுமை குழந்தைகளையும் வெகுவாக பாதிக்கிறது என்பது சமூக மேம்பாட்டு அமைப்புகள் வெளியிட்டுள்ள தகவல். இதுகுறித்து குழந்தைகள் நலன் சார்ந்த அமைப்புகளின் நிர்வாகிகள் கூறியதாவது. உலகளவில் 38.5 கோடி வறுமையில் வாழ்கின்றனர் என்பதை ஏற்கனவே உலக வங்கியின் ஆய்வுகள் தெளிவுபடுத்தியுள்ளது. வறுமையால் குழந்தைகளுக்கு போதிய உணவும் அதன் மூலம் கிடைக்கும் ஊட்டச்சத்தும் தேவையான அளவில் கிடைப்பதில்லை. இதன் காரணமாக 448 மில்லியன் குழந்தைகள் எடை குறைவாக உள்ளனர். மேலும் குழந்தைகளின் இறப்பு விகிதம் அதிகரித்து வருவது கொடுமைக்குரியது. ஒவ்வொரு நாளும் தடுக்கக்கூடிய நோய்களால் பாதிக்கப்பட்ட 1 முதல் 5 வயதுக்குட்பட்ட 30,000 குழந்தைகள் இறக்கின்றனர் என்ற புள்ளி விபரம் உண்மையில் மிகவும் அதிர்ச்சிகரமானது. இவை அனைத்திற்கும் அடித்தளமாக இருப்பது வறுமை. எனவே வறுமை ஒழிப்பது என்பது விழிப்புணர்வு நிகழ்வுகளோடு நின்றுவிடக்கூடாது. முழுமையான செயல்பாட்டுக்கு வர வேண்டும். உலகளவிலும் இந்தியாவிலும் வறுமை ஒழிப்பு என்பது ஒரு சொல்லாக மட்டும் நின்றுவிடாமல் பெரும் இயக்கமாக தழைத்து வளர வேண்டும். முக்கியமாக தீவிர வறுமையில் வாடும் குழந்தைகளின் தேவைகளை மையமாக கொண்ட கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். இதில் முதன்மையாக கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு பெரும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். குழந்தை பாதுகாப்பிற்கு முழு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் திட்டங்கள் இருப்பதை முக்கிய இலக்காக நிர்ணயிக்க வேண்டும். அப்போதுதான் இன்றைய குடிமக்கள் காப்பாற்றப்படுவதோடு எதிர்காலத்திலும் நாட்டை வழிநடத்தி செல்லும் ஆரோக்கியமான சந்ததியை நாம் உருவாக்க முடியும். இவ்வாறு கூறினார். நன்றி.